Ranipet மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு மாதிரி பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி கனவை நனவாக்கும் நோக்குடன் செயல்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ராணிப்பேட்டை நவல்பூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு மாதிரி பள்ளி உயர்கல்வித் தேர்வில் வெற்றி பெற நினைக்கும் மாணவர்களின் கலங்கரை விளக்கமாக உள்ளது. உண்டு உறைவிடப் பள்ளியாக செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் நூற்று எண்பத்து ஐந்து மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியின் வகுப்பறைகள் ஒவ்வொன்றும் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் ஸ்மார்ட் போர்டு வகுப்பறை, மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அடங்கிய நூலகம், பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் டேப், நவீன வசதிகளுடன் கூடிய கணினி ஆய்வகம் மற்றும் விடுதியிலும் மாணவர்கள் கல்வி பயில ஸ்மார்ட் போர்டு ஆகியவை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி வருகின்றன. இதே அரசு மாதிரி பள்ளியில் படித்த மாணவி யோகேஸ்வரி சமீபத்தில் நடைபெற்ற நீட் தேர்வில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் எம் பி பி எஸ் படிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது.
நீட் தேர்வுனா எனக்கு என்னன்னே தெரியாது. நைன்த்து டென்த்தில் படிக்கும்போது சும்மா கேள்விப்பட்டிருக்கேனே தவிர டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. ஆனால் அரசு மாதிரி பள்ளி நான் பதினொன்றாம் வகுப்பு வந்து இங்கே சேரும்போது தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது, இதை பண்ணுவோம், இதை பண்ணால் நம்ம கண்டிப்பாக டாக்டர் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ்லாம் சொன்னாங்க. ஹெச்எம்ஏ எங்கள் ஸ்கூல் ஹெச்எம்ஏ ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இன்றைக்கி நான் எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கியிருக்கேன். ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் சென்னையில் வாங்கியிருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மாடல் ஸ்கூல் தான், அரசு மாதிரி பள்ளி தான்.
இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நீட், ஜேஇஇ, இந்திய கடல்சார் தேர்வு, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் உள்ளிட்ட இருபத்து ஐந்து போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. போட்டித் தேர்வுகளுக்கு படித்து வரும் மாணவர்களும் உயர்கல்வியில் சாதிக்க வேண்டுமென்ற லட்சியத்துடன் உள்ளனர்.
ஸ்கூலோட முக்கியமான மோட்டிவ் என்னன்னா, ப்ரீமியர் இன்ஸ்டிடியூட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்ப வேண்டியது தான் இந்த ஸ்கூலோட முக்கியமான மோட்டிவ். அதுக்காக எங்கள் டீச்சர்ஸ் எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ எங்கள் எங்களுக்காக போடுறாங்க. நைட்டு கூட எங்கள் கூட வந்து தங்குறாங்க. காலையில் ஆறு மணிக்கு கூட கிளாஸ் ஒரு ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு டவுட் இருந்தால் எங்கள் டேப் இருக்குது, எக்ஸாஸ்டிவ் புக்ஸ் இருக்குது, எங்களுடைய லைப்ரரியில் ஹைடெக் லேப் இருக்குது, ஒரு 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 ரூம்லேயும் ஸ்மார்ட் போர்டு இருக்குது. நாங்கள் எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் அங்கே போய்ட்டு கிளியர் பண்ணிக்கலாம்.
முதல்வரின் திட்டத்துக்கு கீழே மாதிரி பள்ளியில் வந்து சேர்ந்தேன். இந்த மாதிரி பள்ளிக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் கிடச்சிது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டேட் போர்டை விட காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் படித்தா நம்ம யூனிவர்சிட்டிஸ்க்குலாம் போகலான்ற ஐடியா எனக்கு கிடச்சிது. இங்கே மெயினாக காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதுக்காக டீச்சர்ஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ராணிப்பேட்டை அரசு மாதிரி பள்ளி போல் பல பள்ளிகள் உருவானால் பல கடினமான தேர்வுகளை கூட அரசு பள்ளி மாணவர்கள் தகர்ப்பார்கள் என்பது சாத்தியமே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.